இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே அன்போடு கூட உங்களை வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் யாத்திராகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது, மோசே கர்த்தரை நோக்கி, உம்முடைய மகிமையை எனக்கு காண்பித்தருளும் என்றார். ஆண்டவருடைய மகிமையை காணும்படியாய் ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார் என்று வார்த்தை மிக ஆழமாக சொல்லிக் கொடுக்கிறது. கர்த்தராகிய தேவன் மோசே அழைத்து எகிப்தின் அடிமைத்தனத்திலே எகிப்தின் அடிமைத்தனத்திலே துயரப்படுகிற, வருத்தப்படுகிற, வேதனைப்படுகிற என்னுடைய ஜனங்களை வெளியே அழைத்து கானானுக்கு நேராய் செல் என்று சொன்ன மாத்திரத்திலே மோசே கர்த்தரோடு கூட பேசி கர்த்தருடைய ஜனங்களை அடிமைத்தனத்திலிருந்து வெளியே அழைத்து கொண்டு வருகிற காட்சியை குறித்து நாம் பார்க்கிறோம். வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் மோசேயோடே ஒரு நண்பனைப் போல முகமுகமாய் பேசினார். ஆண்டவருடைய கண்களில் மோசேக்கு கிருபை கிடைத்தது. கிட்டத்தட்ட ஆறு லட்சத்துக்கு அதிகமான ஆட்களை மோசே வனாந்தரத்தின் வழியாக வழிநடத்தி வந்தார். எனவே மோசே கர்த்தரை நோக்கி, ஆண்டவரே, நீர் இவர்களை அழைத்து செல் என்று சொன்னீர், நீர் எங்களோடு கூட வர வேண்டும், நீர் எங்களோடு கூட வராவிட்டால் எங்களை இவ்விடத்திலிருந்து கொண்டு போகாதிரும் என்று சொல்லி கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி, உம்முடைய மகிமை எனக்கு வேண்டும் என்று கேட்டார். நீர் எங்களோடு கூட வருவீர் என்றால் நாங்கள் சிறப்பானவர்கள், நாங்கள் விசேஷித்தவர்கள் என்று ஜனங்கள் அறிந்து கொள்வார்கள். ஆகவே நீர் எங்களோடு கூட வரும்படியாய் உம்முடைய மகிமையை எனக்கு காண்பித்தருளும் என்று சொன்னார். ஆண்டவர் இரவிலே அக்னி ஸ்தம்பங்களினாலும் பகலிலே மகிமையின் மேகத்தினாலும் இஸ்ரவேல் ஜனங்களை நன்றாய் வழிநடத்தி வந்தார். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து நடக்கின்ற அனுபவத்திலே ஆண்டவர் உங்களை வழிநடத்தும்படியாய், ஆண்டவர் நீங்கள் இருக்கின்ற ஸ்தலத்திலே உங்களை ஆசீர்வதிக்கும்படியாய், ஆண்டவருடைய கரம் உங்கள் பிசினஸ் மீது அமரும்படியாய், கர்த்தருடைய கரம் உங்கள் பணியின் மீது அமரும்படியாய், உங்கள் மீது அமரும்படியாய், ஆண்டவரே உம்முடைய மகிமை எனக்கு வேண்டும் என்று சொல்லி நீங்கள் பரிசுத்தத்தோடு கூட ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகின்ற பொழுது ஆண்டவர் தம்முடைய மகிமையின் பிரசன்னத்தினாலே உங்களை நிரப்ப போதுமானவராக இருக்கிறார். அவர் தம்முடைய வல்லமையினாலே உங்களை நிரப்புகின்ற பொழுது நீங்கள் விசேஷித்தவர்களாய் மாறிவிடுகிறீர்கள்.
நீங்கள் கையிட்டு செய்கிற எல்லா வேலைப்பாடுகளையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். அவன் வர வர மிகவும் விருத்தி அடைந்தான் என்ற வசனத்தின்படியே கர்த்தர் உங்களுடைய பிசினஸின் எல்லையை விருத்தியாக்குகிறார். அதற்கு ஒரே ஒரு தேவை, ஆண்டவரே உம்முடைய மகிமை வேண்டும், நீர் எங்களோடு கூட வர வேண்டும், நீர் எங்களோடு கூட வருகின்ற பொழுது நாங்கள் சிறப்புள்ளவர்களாக மாறிவிடுவோம். இந்த வாஞ்சை நமக்குள்ளே காணப்படுகின்ற பொழுது ஆண்டவர் உங்களை நன்றாய் நடத்திவிட போதுமானவராக இருக்கிறார். விசுவாச வாழ்க்கையிலே ஆண்டவருடைய மகிமையை பெற்றுக் கொள்ளும்படியாய் ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். நாம் எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே காணப்படுகிறோம்? மெய்யாகவே தேவ வல்லமையை கர்த்தருடைய ஆவியானுடைய பிரசன்னத்தினாலே நாம் நிரம்பி இருக்கின்ற அந்த அனுபவத்தை பெற்றுக்கொள்வோமே என்றால், கர்த்தருடைய மகிமையை பெற்றுக்கொள்வோமே என்றால், மகிமை மேல் மகிமையை நாம் பெற்றுக்கொள்வோமே என்றால், நீங்கள் மிகவும் சிறப்பானவர்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை பலமாய் ஆசீர்வதிப்பார். அதற்கென்றே நீங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். ஆமென், ஆமென்.